திருப்பரங்குன்றத்தில் நெற்றியில் இருந்த திருநீரை அழித்தது ஏன் என்பது குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக வீடியோ வெளியிட்டுள்ள அவர், நெற்றியில் இருந்த திருநீரை அழித்ததில் எந்த உள்நோக்கமும் இல்லை எனவும், ஒரு மணி நேரம் நெற்றியில் திருநீரை வைத்திருந்த நான் கடைசி நேரத்தில் வண்டியில் ஏறும்போது அழித்தது எப்படி இந்துக்களை அவமதிக்கும் செயலாகும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
திருநீறு பார்த்து துடைக்கவில்லை. நெற்றிலே வேர்வை இருந்தாலோ அல்லது வேறு காரணங்கள் வேர்த்திருக்கும். வழக்கமாக நான் எப்போதும் தலையை இப்படி நெற்றியை துடைப்பது வழக்கமானது. எந்த உள்நோக்கமும் இல்லாமல் நெற்றியை சரி செய்தேன் அல்லது துடைத்தேன். இதை வைத்துக்கொண்டு ஒரு வார காலமாக கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறது சங்கி கும்பல். ஒரு மணி நேரம் திருநீரை என் நெற்றியிலேயே வைத்திருந்த நான் கடைசியாக வண்டியில் ஏறுகிற போது அதை துடைத்தேன் என்றால் அது எப்படி இந்துக்களை அவமதித்ததாகும் அல்லது இந்துக்களின் மனதை புண்படுத்தியதாகும்? அதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்றால் வைக்கும் போதே அதை தவிர்த்திருக்க முடியும். ஆனால் சங்கிகள் இன்றைக்கு நம்மை குறிவைத்து நமக்கு எதிராக அவதூறுகளை பரப்புகிற அரசியலை நாம் இங்கே பார்க்கிறோம்.
நாமக்கல் மாவட்டம் வெப்படை பகுதி அருகே 80 வயதான கண்ணம்மாள் என்ற மூதாட்டியை முக்கால் பவுன் நகைக்காக கொலை செய்த வழக்கில் கூலி தொழிலாளி சங்கர் கைது செய்யப்பட்டார். பாதரை என்ற கிராமத்தில் தனியாக வசித்த மூதாட்டியை அவரது எதிர் வீட்டில் வசித்து வந்த சங்கர் கழுத்தை நெரித்து கொலை செய்தது போலீஸ் விசாரணையில் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டு குமாரபாளையம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.